IVM.
வணக்கம் மக்களே, ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த podcast Hindi மற்றும் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த பாட்காஸ்டோட தமிழ் தழுவலுக்காக உத்சவ் மெமரியா அவர்களின் குரலுக்கு காட்வின் ஜெஃப்ரி அவர்களும், நிவேதிதா பிரகாசம் அவர்களின் குரலுக்கு அனுபமா அவர்களும் குரல் கொடுத்துள்ளனர்.
நாம ஸ்கூலுக்கு போய் எழுத்துக்களை படிக்க தொடங்கிய நாள்ல இருந்தே நம்மள சுத்தி இருக்கிற எல்லாருமே நாம எந்தெந்த வேலைக்கு ரொம்ப பொருத்தமானவங்க அப்படின்றத பத்தி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்க 5 வயசா இருக்கும்போது டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்ல வர ஆப்டிமஸ் பிரைமாக விரும்பலாம். ஆனா வாழ்க்கை எப்பவுமே திட்டமிட்டபடி நடக்காது. உண்மையிலேயே நம்மள சிலருக்கு ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது நம்ம வாழ்க்கையில நம்ம எடுக்கிற மிக முக்கியமான முடிவுகள்ல ஒன்னாதான் இருக்கும். ஆனா கிக் பொருளாதாரத்துல இது ரொம்பவே வித்தியாசமா தான் தெரியும். தினக்கூலிகள், ஒப்பந்த தொழிலாளர்கள், அப்புறம் அவங்கள வேலைக்கு அமர்த்தக்கூடிய ஒப்பந்ததாரர்களும் இருக்காங்க. அடுத்த வேலை எங்க இருந்து வரும் அப்படின்றது தெரியாம அவங்க எல்லாருமே தினசரி வேலை செய்யறாங்க. ஒழுங்கமைக்கப்படலைன்னா இது எதுவுமே எளிதானது இல்ல. பல சந்தர்ப்பங்கள்ல தினக்கூலிகள் இரண்டாம் தர குடிமக்கள் மாதிரி தான் நடத்தப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம மிகவும் குறைந்த ஊதியம் தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது நீலக்காலர் தொழிலாளர்களுக்கு அநீதியானது. குறிப்பா அவங்க நம்ம சமூகத்தோட இன்றியமையாத அங்கமா இருக்கும்போது அவங்க எல்லாரும் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் நடத்தப்பட வேண்டியவங்க தான். அதனால வேலைகள், நியாயமான ஊதியம், அப்புறம் மனிதாபிமான வேலை சூழலை எளிதா அணுக அனுமதிக்க ஒரு நியாயமான அதோட கண்ணியமான செயல்முறை தேவை. இது சுரண்டலை தவிர்க்கும். அது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும், அதுலயும் குறிப்பா அடுத்த அரை பில்லியன் மக்களுக்கு எளிதாவும் உதவும். The next half billion, அதாவது த NHB தான் இந்த பாட்காஸ்டோட மைய பகுதியா இருக்க போகுது. இந்தியாவோட அடுத்த இன்டர்நெட் அலையை இது குறிக்குது. அதனாலதான் நெக்ஸ்ட்னு சொல்றோம். 2018ல இருந்து 2022க்குள்ள முதல் முறையா தங்களோட மொபைல் வழியா இன்டர்நெட்டை பயன்படுத்தின ஒரு மக்கள் கூட்டம்னு அவங்கள குறிப்பிடுறோம்.
மக்கள் தொகை நிலைப்பாட்டில இருந்து பார்த்தா இவங்க இந்தியாவின் வருமான விநியோகத்தின் கீழ் மட்டத்துல இருக்கிற 60% மக்கள். இவங்க பியூட்டி சலான் அப்புறம் மளிகை கடைகள் மாதிரி சிறு தொழில் உரிமையாளர்கள் மற்றும் நீலக்காலர் தொழிலாளர்களான வீட்டு பணியாளர்கள், பாதுகாவலர்கள் போன்றவங்க. இவங்க தொழில்நுட்பத்தோட ஒருங்கிணைஞ்சிட்டு வராங்க. அதோட ஆர்வமுள்ள இந்தியாவோட உழைப்பையும் லட்சியத்தையும் வெளிப்படுத்துறாங்க.
நான் நிவேதிதா, ஒரு எக்ஸ் இன்ஜினியர், இப்போ ஒரு கமெடியன், அது மட்டும் இல்லாம எழுத்தாளராகவும் இருக்கேன்.
நான் உத்சவ். நானும் ஒரு எக்ஸ் இன்ஜினியர் தான். இப்ப ஒரு மார்க்கெட் ரீசர்ச்சர், டிராவலர், அப்புறம் பாட்காஸ்டராவும் இருக்கேன்.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Smartphone Nation. எப்படி அடுத்த அரை பில்லியன் ஆன்லைன்ல தங்களோட எதிர்காலத்தை மாத்திட்டு வராங்கன்னு பாப்போம்.
இன்னைக்கு எபிசோட்ல ஒப்பந்த வேலைகளை தொழில்நுட்பம் எப்படி எளிதாக்குது, அதோட ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பானதா மாத்துது அப்படின்னு பார்க்க போறோம்.
உத்சவ், நீங்க வேலை இல்லைன்னா மத்த வாய்ப்புகளை தேட இன்டர்நெட்டை யூஸ் பண்றீங்களா?
நிச்சயமா யூஸ் பண்ணிருக்கேன். அண்ட் நிவி, இது 2024. நீங்க இணையத்துல இல்லாம இல்ல தொழில்நுட்பத்துல உங்களோட எல்லைகளை விரிவுபடுத்த தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணாம இருக்கீங்கன்னா வாழ்க்கையில பாதிய தவற விட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் இப்ப ஒரு பாட்காஸ்டர் அப்படின்னா இன்டர்நெட் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு ஈஸியர் ஆக்சஸ் கொடுத்ததுதான் காரணம்.
நானும் இதை ஒத்துக்கிறேன். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் ஜாப் மட்டும்தான் என் காலேஜ் பிளேஸ்மெண்ட்ஸ் மூலமா கிடைச்சது. அதுக்கப்புறம் என் லைஃப்ல எவ்ரி அதர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கிடைச்சது இன்டர்நெட்டால மட்டும்தான். அதுலயும் குறிப்பா ஸ்டாண்ட் அப் காமெடி. இந்த கலை வடிவம் இணையத்துல அவங்களோட பார்வையாளர்களை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு இருந்திருக்கவே இருந்திருக்காது.
தொழில்நுட்பம் உலகத்தை இணைச்சு நம்ம எல்லாரையும் நெருக்கமா கொண்டு வரதுனால எல்லாமே இப்போ அணுகக்கூடியதா இருக்கு. பெரிய கனவுகள் எல்லாமே இனி நம்மளோட எல்லைக்கு அப்பாற்பட்டது இல்ல.
ஆமா. ஆனா இது விவாதத்திற்குரியது. ஆனா இணையம் ஒரு சமநிலைய உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறைந்த வருமானம் உள்ளவங்களுக்கு ஒரே மாதிரியான வாய்ப்புகளை கொண்டு வரதுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டியிருந்தாலும் எல்லாருக்குமே சிறந்த வாழ்க்கைக்கான சமமான அணுகல் இருக்கிற ஒரு நாள் எதிர்பாராதது இல்ல.
ஆமா, அதனாலதான் பாதுகாப்பான அதோட நம்பகமான நீலக்காலர் வேலைகளுக்கான அணுகலை மேலும் மேம்படுத்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறது இப்ப காலத்தோட தேவை. இந்தியாவுல blue-collar workers மட்டுமே சுமார் 300 மில்லியன் இருக்காங்க. இது நாட்டோட மொத்த பணியாளர்கள்ல 85% அதிகமானவங்க. இதுல கட்டுமான துறையானது இந்தியாவுல ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸோட முக்கிய முதலாளியா இருக்கு. ஆனா குறைஞ்ச உற்பத்தி திறன் மற்றும் மோசமான பாதுகாப்பு தரங்களால இந்த துறை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு.
இது சொல்றதுக்கு ரொம்ப கசப்பானதுதான். ஆனா இதுதான் உண்மை. ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பே இல்ல. பணியிடத்துல ஒப்பந்த தொழிலாளர்கள் சுரண்டப்படுறதுதான் இதுல முக்கியமான கவலை. ஒரு ஒப்பந்த தொழிலாளி குறைஞ்சபட்சம் பேரம் பேசக்கூடிய சக்தி கொண்டவரா, அதோட சமூக பாதுகாப்பு குறைவா இருப்பவரா, அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் குறைவான வசதிகள் அப்புறம் பாதுகாப்பை கொண்ட அபாயகரமான தொழில்ல பணியமர்த்தப்படுறாங்க. அடுத்த அரை பில்லியனை மையமா கொண்ட இம்பாக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனமான ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவோட இயக்குனரான சர்வேஷ் கனோடியா கிட்ட இத பத்தி பேசணும். இந்த துறையில எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
So there are challenges both for the workers and the companies, including the SMEs.
எனவே தொழிலாளர்கள் மற்றும் எஸ்எம்இக்கள் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்கு.
On the worker side, both the skilling and the job sourcing ecosystem is so workers are unaware of what skills.
தொழிலாளர் தரப்புல திறன், வேலை, ஆதாரம் ஆகிய ரெண்டும் இன்னைக்கு உடைஞ்சிருச்சு. அதனால தொழிலாளர்கள் தான் இதுல முதலில் வீழ்ச்சி அடைகிறாங்க. அவங்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு எந்த திறன்கள் மிகவும் பொருத்தமானவை அப்படின்னும், அதோட முதல்ல அவங்க எங்க பயிற்சி பெறலாம் அப்படின்றத பத்தி தெரியாது.
தரமான திறன் வழங்குனர்கள் கிடைப்பதிலையும் நிறையவே பற்றாக்குறை இருக்கு. இதன் விளைவா அவங்கள பெரும்பாலோர் குறைந்த திறன், குறைந்த ஊதியம், பெரும் வேலையில சிக்கிக்கிறாங்க. நிறுவனத்தோட தரப்புல திறமையான திறமைகளை உருவாக்குவது அவங்களுக்கு கடினமா இருக்கு. பொதுவாக ஆஃப்லைன் சிறிய ஒப்பந்ததாரர்களே நம்பியிருக்க வேண்டும். திறன்களை வடிகட்டுவதற்கு வசதி இல்லாததால சரியான தொழிலாளர்களை கண்டுபிடிக்க நேரத்தையும் பணத்தையும் செலவிடுறாங்க. இருந்த போதிலும் அவங்க தங்க ஒட்டுமொத்த பணிநிலையை மேம்படுத்த குறைந்த கவனம் செலுத்துறாங்க. மேலும் மேம்பாட்டுல கவனம் செலுத்த மாட்டாங்க, இல்லைன்னா அவங்களோட நல்வாழ்வுல கவனம் செலுத்த மாட்டாங்க. இது இந்த தொழிலாளர்களோட வேலை கண்ணோட்டம், உந்துதல் இல்லாமை, நடத்தை சிக்கல்கள் மற்றும் மனசோர்வு இது எல்லாத்துக்கும் வழிவகுக்கிறது.
இந்தியாவுல ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ்க்கான வேலை நிலைமைகள் சரியாக இருக்க வேண்டிய நிலையில இல்ல அப்படிங்கிறது பெரிய ரகசியம்லாம் இல்ல. சரியான நேரத்துல கொடுப்பனவுகள், நியாயமான வாழ்க்கைக்கு தேவையான ஊதியம், அதோட பாதுகாப்பான பணிச்சூழல்ல இருந்து இவங்க வெகு தொலைவுல இருக்காங்க. திறன் மேம்பாட்டுக்கான அணுகலும் இல்ல. உலக பொருளாதார மன்றத்தோட சமீபத்திய அறிக்கையின்படி மாறிவரும் பொருளாதாரத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய 2030ஆம் ஆண்டுக்குள்ள 400 மில்லியனுக்கும் அதிகமான தொழிலாளர்களை இந்தியா திறமையா மேம்படுத்த வேண்டியிருக்கு. இல்ல அடுத்த தசாப்தத்துல இந்தியாவுல திறமையான நீலக்காலர் தொழிலாளர்களுக்கான தேவை 25% அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கறதையும் அந்த அறிக்கை எடுத்துக்காட்டுது.
இது மட்டும் இல்ல, இங்க சமாளிக்க நிறைய இருக்கு. முறைசாராத பிரிவுல சிறிய தொழிலாளர்கள் ஒப்பந்ததாரர்களால தொழிலாளர்கள் பணியமர்த்தப்படுறாங்க. அவங்களால இந்த தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு சலுகைகளை இழக்கிறாங்க. சமூக பாதுகாப்பு பலன்களோட விலை ஒப்பந்தக்காரர்களால நிறுவனத்துக்கிட்ட இருந்து வசூலிக்கப்படுது. ஆனா தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுறது ரொம்பவே அரிது. தொழிலாளர்களை சுகாதாரமற்ற நிலையில தங்க வைக்கிறது மட்டும் இல்லாம சரியான நேரத்துல ஊதியமும் பெறதில்ல. முறையான நிதி சேவைகளுக்கான அணுகல் அவங்களுக்கு இல்ல. இதோட விளைவா முறைசாரா மூலங்கள்ல இருந்து மிக அதிக விலையில கடன் வாங்குற முனைப்பு அவங்களுக்கு இருக்கு. மேலும் அது அவங்களோட குடும்ப நிதிய ரொம்பவே பாதிக்குது. அவங்க இதனால ஒரு பயனற்ற வளையத்துல மாட்டிக்கிறாங்க.
ஆனா இங்க உண்மையாவே ஒரு சிக்கல் இருக்கிறத நாங்க உணர்ந்தோம். அது எப்படி சமாளிக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா PMKVY மற்றும் ஸ்கில் இந்தியா மிஷன் போன்ற ப்ளூ காலர் திறன்களை மேம்படுத்துவதற்கான பல அரசாங்க முயற்சிகள் தவிர, தொழிலாளர் சட்டங்கள், தொழிலாளர்களை பாதுகாக்கும் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் போன்ற நியாயமான அதோட சரியான நேரத்துல ஊதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் தொழிலாளர்களுக்கு மிகவும் தேவையான நிதி பாதுகாப்பை வழங்குகின்றன. ஆனா இதுல தொழில்நுட்பம் எப்படி உதவ முடியும்?
இந்தியாவோட 63 பில்லியன் கட்டுமான தொழிலாளர் சந்தைக்கு கட்டுமான தொழில்நுட்ப நிறுவனமான ப்ராஜெக்ட் ஹீரோவை உங்களுக்கு அறிமுகப்படுத்த நான் விரும்புறேன். இந்த Project Hero பிளாட்ஃபார்ம் கட்டுமான தொழிலாளர்களுக்கு அதிக ஊதியம் பெறும் வேலைகள், பயிற்சி, அதோட நிதி தயாரிப்புகள் மட்டும் இல்லாம சேவைகளுக்கான அணுகலை நேரடியா வழங்குது. அண்ட் இதெல்லாம் பத்தி இன்னும் விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இடைவேளை எடுத்துக்கலாம். Smartphone Nation உக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். ப்ராஜெக்ட் ஹீரோவோட இணை நிறுவனர்களான சத்யவியாஸ், புக்ராஜ் கிரேவல், அப்புறம் ரகு சோப்ரா எல்லாருமே IIT ரூர்க்கியோட கிராஜுவேட்ஸ். அவங்க தான் இதை தொடங்குனாங்க. ஆனா நிறுவனத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அவங்க 5 வருஷத்துக்கும் மேல பொதுவான ஒப்பந்த நிறுவனத்தை நடத்துனாங்க. அவங்களுக்கு கட்டுமானத்துல முன் அனுபவம் இல்லாததால புதுசா அதை தொடங்குனாங்க. அதனால இங்கதான் தொழிலாளர் அப்புறம் துணை ஒப்பந்ததாரர் தொடர்பான பிரச்சனைகளால திட்ட தாமதங்கள், அதோட தவறான மேலாண்மை போன்ற பிரச்சனைகளை அவங்க நேர்ல சந்திச்சாங்க. தொழில்துறையிலிருந்து அவங்க பெற்ற அறிவும் நுண்ணறிவும் தான் ப்ராஜெக்ட் ஹீரோவுக்கான யோசனையை உருவாக்க அவங்களுக்கு உதவுச்சு. ப்ராஜெக்ட் ஹீரோவோட இணை நிறுவனர்கள்ல ஒருவரான சத்யவியாஸ் கிட்ட அவங்க தொழிலாளர்களோட பாதுகாப்பை எப்படி உறுதி செய்யறாரு அப்படின்றத பத்தி பேசணும். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னு கேட்போம் வாங்க.
We be very, very transparent about it with the contractors as well and with the workers as well.
contractors அதோட தொழிலாளிங்க கிட்ட நாங்க ரொம்பவே வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும்னு விரும்புறோம்.
So, the role that we want to play in this is that
இதுல நாங்க வகிக்க விரும்புற பங்கு என்னன்னா, அந்த தகவல் தொடர்பு கொள்வதற்கு எந்த ஊடகமும் இல்ல அப்படின்றது தெளிவா தெரிஞ்சுச்சு. பல நேரங்கள்ல பல தகவல்கள் இழக்கப்படவும் செய்யுது. சரி, இப்படி வச்சுக்கோங்க. நான் ஒரு தொழிலாளி. பீகார் இல்ல யூபில இருக்கிற ஏதோ ஒரு தொலைதூர கிராமத்துல இருக்கிறேன். நான் மகாராஷ்டிரா இல்ல கர்நாடகாவில வேலைக்கு விண்ணப்பிக்கணும்னு இருக்கிறேன். கர்நாடகால இருக்கிற பெங்களூர்னு வச்சுக்கலாம். அந்த சூழ்நிலையில ஏற்கனவே எத்தனை பேர் வேலை செய்யறாங்க? அப்படி செஞ்சாலும் ஒப்பந்ததாரர் தங்கும் வசதி, சுகாதாரம், அடிப்படை வசதிகளை செய்து தர போறாரா இல்லையா அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. அதோட ESI and PFலாம் இருக்குமா, அதோட அடிப்படை சமூக பாதுகாப்பு இருக்குமான்றதே தெரியாது. அதனால நாங்க என்ன செஞ்சோம்னா, ஒப்பந்ததாரர்கள் கிட்ட இருந்து இப்படி அடிப்படை தகவல்கள் எல்லாத்தையும் நாங்க வாங்கி அதை அவங்களோட பட்டியலோட ஒரு பகுதியா போடுறோம். அப்ப தொழிலாளர்கள் உண்மையில போட்டோஸ பார்க்கலாம், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற வசதிகளை பார்க்கலாம். அவங்களோட சமூக ஏற்பாடுகள் ஒப்பந்ததாரரால வழங்கப்பட்டு பின்னர் தகவல் அறிந்த பின்னாடி ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவும்.
நாங்க இந்த ஒப்பந்ததாரர்கள் கிட்ட சொல்லும் போது நீங்க செய்ய வேண்டிய இந்த 5 விஷயங்களோட பட்டியல் இங்க இருக்கு, இதை நீங்க போடணும். இதை நீங்க செய்யல அப்படின்னா உங்க வேலைக்கு விண்ணப்பிக்கிறவங்களோட எண்ணிக்கை 20% இருந்து 30% குறையும் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் இதனால நாங்க ரெண்டு பக்கமும் இந்த வெளிப்படைத்தன்மையை உருவாக்க முயற்சிக்கிறோம். இது வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது மக்கள் தகவல் அறிந்த பின்னாடி முடிவை எடுக்க உதவுது. மேலும் இது ஒப்பந்ததாரர்களுக்கு பணக்கார பட்டியலை உருவாக்கவும் வசதிகளை வழங்கவும் உதவுது. ஏன்னா நாளோட முடிவுல வேலையாட்கள் வேலை செய்யணும், வேலையை முடிக்கணும் அப்படின்னு தானே அவங்க விரும்புறாங்க.
Project Hero ஒரு வலுவான மதிப்பீட்டு முறையை கொண்டிருப்பது மட்டுமில்லாம அதுல தொழிலாளர்கள் ஒப்பந்தக்காரர்களை மதிப்பிடவும் முடியும். நேர்மாறாக அதே நேரத்துல அவங்க சரியான ஊதியம் தருவதையும் உறுதி செய்ய முடியும். ப்ராஜெக்ட் ஹீரோவை பயன்படுத்திய குட்டு யாதவ் இத உறுதி அளிக்கிறாரு. தொற்று நோய்களின் போது வேலையை இழந்த பிறகு 2021ல ஒரு நிறுவனம் அமைத்த ஒரு முகாமின் மூலமா குட்டு ப்ராஜெக்ட் ஹீரோவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காரு. அவருக்கு இந்த பிளாட்ஃபாரத்தின் மூலமா ஷட்டரிங் கார்பெண்டர் வேலை கிடைச்சது.
I used to work as an electrician, but that failed.
நான் ஒரு எலக்ட்ரீஷியனா வேலை செஞ்சேன்.
Then I made a listing asking for after the lockdown.
ஆனா அது எனக்கு பெருசா உதவல. லாக்டவுனுக்கு அப்புறம் எனக்கு எந்த வேலையும் கிடைக்காததால வேலை கேட்டு அலைஞ்சேன். அதோட நான் 2-4 கான்ட்ராக்டர்ஸ பார்த்தேன். ஆனா இதுல நீங்க அவங்க கிட்ட வேலை செஞ்சா உங்க சம்பளம் எப்போ கிடைக்கும் அப்படின்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்ல. அப்புறம் தான் நான் ப்ராஜெக்ட் ஹீரோவை பார்த்தேன். இது மூலம் நிரந்தரமா வேலை பெற முடியும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை வேணும், எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல.
Project Hero தன்னோட வேலையை எப்படி எளிதாக்குச்சு அப்படிங்கறதையும் குட்டு என்கிட்ட சொன்னாரு.
Project Hero would tell us which contractor to go for, and
Project Hero எந்த contractor கிட்ட வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லும். அதோட எது உண்மையானது, எது மோசடி அப்படின்னு தெளிவா காட்டும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதனால எனக்கு சரியான நேரத்துல சம்பளம் கிடைக்குது.
இப்படி எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டாலும் சில மனக்குறைகள் ஏற்படக்கூடும். அதுக்கு எப்படி தீர்வு காண்பீங்கன்னு சத்யவியாசிடம் கேட்டோம். அதுக்கு அவரு,
We have a dedicated helpline for the workers right now, and we are building a helpline for the contractors as well.
எங்க கிட்ட இப்ப தொழிலாளர்களுக்காக பிரத்யேக ஹெல்ப்லைன் இருக்கு.
So
மேலும் ஒப்பந்ததாரர்களுக்கான ஹெல்ப்லைனையும் உருவாக்கிட்டு வரோம். அதனால Project Hero இணையதளம் மூலம் வேலைக்கு விண்ணப்பித்தோம், ஆனா எங்களுக்கு கரெக்ட் டைம்க்கு பேமெண்ட் கிடைக்கல அப்படின்னு நிறைய மக்கள் எங்க கிட்ட கூறுற பயன்பாட்டு வழக்குகள் இந்த ஹெல்ப்லைனுக்கு வரும். அதனால நாங்க அந்த இடத்துல நாங்க தொழிலாளர்கள் சார்பா தலையிட்டு நிலைமைய சமரசம் செய்ய முயற்சிக்கிறோம். அது எங்க வேலை இல்ல அப்படின்னாலும் அங்க நடுநிலையாளராக, அதாவது ஒரு மீடியேட்டராக இருப்பது எங்க கடமைன்னு நினைக்கிறோம்.
இந்த பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்கள் எல்லாருமே உயர்தரத்துல இருக்கிறத உறுதி செய்யுது. அதாவது உங்களுக்கு தேவைப்படுற வேலையில திறமையானவர்களால நல்ல ட்ராக் ரெக்கார்ட் போன்றவற்றையும் இந்த தளம் உறுதி செய்யுது. நல்ல நடத்தைய வெளிப்படுத்தவும் சரியான நேரத்துல பணம் செலுத்தவும் திட்டத்துல ஒட்டிக்கொள்ள ஊக்குவிப்பதன் மூலம் அவங்க இதை செய்யறாங்க. இது எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கு. நம்பகமான ஒப்பந்ததாரர்கள் அப்புறம் தொழிலாளர்களை கொண்டிருக்கிறது இந்த தளத்தோட மிகப்பெரிய வேறுபாடா இருக்கு. நீங்க ஒரு பெரிய ஒப்பந்ததாரரா இருந்து நீங்க தொழிலாளர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் ஹீரோவில இருக்கிற தொழிலாளர்கள் எல்லாருமே நம்பகத்தன்மையான அடிப்படை வாசலை கடந்திருக்காங்க அப்படின்றத நீங்க உறுதியா நம்பலாம். எடுத்துக்காட்டா தேவையான திறன் மற்றும் அனுபவம், நெட்வொர்க் கட்டமைக்கப்பட்டுள்ளது. பிளாட்ஃபார்ம்ல இருப்பவங்க அதோட தரவரிசை முறையின் மூலம் முறைசாரா முறையில நீங்க கண்டறிவதை விட சிறந்த நடத்தைய காட்டுறாங்க. அதோட ஒட்டுமொத்த கட்டுமான துறையை பத்தின அவரோட கருத்தை கேட்டு சத்யவியாஸ் கிட்ட பேசிட்டோம். மேலும் Project Hero ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளை மதிப்பு மிக்கது அப்படின்றத நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
It's very ironical, right? If you look at the construction sector, it's the second largest employer.
இது உண்மையிலேயே நகைப்புக்குரியது. நீங்க கட்டுமானத்துறைய பாத்தீங்கன்னா, இதுதான் நாட்டிலேயே ரெண்டாவது பெரிய முதலாளி இருக்கிற இடம். முறையா சொல்லணும்னா கட்டுமான தொழிலாளர்கள்ல பெரும்பாலானவங்க விவசாயிங்க தான். கோவிடுக்கு முந்தைய காலகட்டத்துல கூட இந்த தரவு எதுவும் கிடைக்கல அப்படின்னு நீங்க சொல்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. அது ரொம்ப பெருசு. அப்படி இல்லைனாலும் ரொம்ப பெருசு அப்படின்றத நீங்க புரிஞ்சுப்பீங்க. நாட்டுல இருக்கிற முதலாளிங்க மற்றும் ஜிடிபி அது போன்ற விஷயங்களுக்கு இது பெருமளவுல பங்களிக்குது. இதுல ரொம்ப ஆச்சரியமானது என்னன்னா, இவ்வளவு பெரிய முதலாளி கிட்ட தொழிலாளர்களுக்கான வேலை வாய்ப்பு பதிவுகள் எதுவுமே இல்ல. ஒப்பந்ததாரர்களுக்கும் தரமான பதிவுகள் இங்க இல்ல. அந்த வகையில இது ரொம்பவே பயங்கரமானது. அதனால வாய்ப்பு இங்க ரொம்ப பெருசா இருந்தாலும் ரொம்பவே சவாலாவும் இருக்கு.
வேலை செய்யறது ரொம்பவே சவாலான தொழிலா இருந்தாலும் சத்யவியாஸ் நேர்மறையான கண்ணோட்டத்தை வச்சிருக்காரு.
With the tailwinds that this industry is facing now, post-COVID especially.
இந்த தொழிலை இப்ப எதிர்கொள்ற நிலையில, அதுவும் குறிப்பா கோவிடுக்கு அப்புறம் இந்த துறையோட பாரிய உந்துதலை கொடுத்துட்டு அரசாங்கம் உண்மையில நாட்டோட வளர்ச்சிய பின்தொடருது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஈஸ்ராம் கார்டுகள். ஈஸ்ராம் கார்டுகளுக்கான பதிவு, ஸ்மார்ட் போன் ஊடுருவல், தரவு மலிவா மாறுதல், சேவைகள் ஆன்லைன்ல மட்டுமே அணுகக்கூடிய கொரோனா காலத்துல மக்கள் முறையா ஆன்லைன் பரிவர்த்தனை செய்தல் மற்றும் டிஜிட்டல் முறைய தத்தெடுக்கும் பரிவர்த்தனை செய்வதற்கான கற்றல் வளைவை இது குறைக்குது. அதனால இந்த கதைக்காற்றுகள் எல்லாமே ஒரு திசையையே சுத்திட்டு இருக்கு. அதனால நாம சிறப்பா செயல்பட முடிஞ்சா ஹீரோவோட திட்டத்துல பெரிய அளவிலான பதிவுகளை உருவாக்கும் வாய்ப்பு ரொம்ப பெருசா இருக்கும்.
மேலும் இந்த கண்ணோட்டத்துல இத பாருங்க. உங்ககிட்ட வேலை இருந்தா சொல்லுங்க. பல தொழிலாளர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களுக்கான டேட்டா இந்த பார்வையாளர்கள் நிதி சேவைகள் மற்றும் கடன்களின் அடிப்படையில முழுமையா வழங்கப்படல. இந்த பகுதி பார்வையாளர்கள் முறையான வேலைவாய்ப்பு துறையோட ஒரு பகுதியா மாறும்போது மேலும் கடன் மற்றும் நிதி சேவைகளுக்கான அணுகலை அவங்க பெறுவாங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பை திறந்துவிடும்.
அவரு சொல்றது ரொம்பவே சரி. இது சரியான திசையில உருவாக்கப்பட்ட ஒரு மகத்தான படிக்கட்டுமான இடத்திற்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் பல நபர்களில் ஒருத்தர். மேலும் நமது தேசத்தை உருவாக்குபவர்கள் அதுக்கு தகுதியானவங்க அப்படின்றத குறித்து சத்யவியாஸ் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
I'm sure like there are a lot of people like you and me who were initially unaware of the kind of impact that the construction worker or the contractors and all have on the country.
இந்த தொழிலாளர்கள் இல்ல இந்த ஒப்பந்ததாரர்கள் நம்ம நாட்டிலையும் நம்ம மீதும் ஏற்படுத்தும் தாக்கத்தை ஆரம்பத்துல அறியாத உங்களையும் என்னையும் போல நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஒரு கிராமத்தோட சின்ன பகுதியிலிருந்து வெளியில வர ஒரு சிறிய தொழிலாளி உண்மையில இந்தியாவுக்கு $5 ட்ரில்லியன் அல்லது $10 ட்ரில்லியன் பொருளாதாரமா மாற உதவுறாரு. எல்லா ஆடம்பரமான சாலைகள், கட்டிடங்கள், அதோட நாம பாக்குற எல்லாமே மிக குறைந்த அளவிலான கருவிகள், அதோட தொழில்நுட்ப கல்வியறிவு கொண்ட ஒரு தொழிலாளியால உருவாக்கப்பட்டது. இருந்தாலும் தொழிலாளிகள் அல்லது ஒப்பந்ததாரர்களுடன் தொடர்பில்லாதனால இந்த தொழில்ல இறங்கும் வர நாம கூட உணராத இந்த தொழிலோட முக்கிய பகுதி என்னன்னா, ஏதாவது கட்டப்படுவதை பார்க்கும் போதெல்லாம் அது ஒரு சாலையா இருந்தாலும் சரி, ஒரு மேம்பாலம் இல்ல விமான நிலையம்னு எதுவா இருந்தாலும் சரி, அப்படி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறதுக்கு நிறைய கடின உழைப்பும் முயற்சியும் அங்க இருக்கு அப்படின்றத நாம எப்பவும் தெரிஞ்சுக்கணும்.
சிறப்பு. இங்க எல்லாருக்குமே விஷயங்களை டேக் திங்ஸ் ஃபார் கிராண்டட் அப்படின்னு எடுத்துக்கொள்ற போக்கு நம்ம கிட்ட இருக்கு. தொழில்நுட்பம் இல்லாம நம்ம இவ்ளோ தூரம் வந்திருக்கோம். ஆனா அடுத்த சில தசாப்தங்கள்ல இந்த கருவிகள் எல்லாமே நம்ம வசம் இருக்கு அப்படின்னு கற்பனை செஞ்சு பாருங்க. ஒமிட்யார் நெட்வொர்க் இந்தியா ஏன் இந்த ப்ராஜெக்ட் ஹீரோல முதலீடு செய்ய முடிவு செஞ்சது அப்படின்றத சர்வேஷ் கனோடியா கிட்ட இருந்து கேட்போம் வாங்க.
India, today has about 50 million workers in the construction industry, and which is about the second largest in terms of employment actually after agriculture in India.
இந்தியாவுல இன்னைக்கு கட்டுமான துறையில சுமார் 50 million தொழிலாளர்கள் இருக்காங்க. மேலும் இந்தியாவுல விவசாயத்திற்கு அடுத்தபடியா அதிக வேலை வாய்ப்பு தருவது இந்த துறை தான்.
When you look at it, there's a general trend of industries which are moving from the informal to the formal workforce.
பண மதிப்பு இழப்பு, GST, PF, ESIC போன்றவற்றால உந்தப்பட்ட சீர்திருத்தங்கள்ல பலது உங்களுக்கு தெரியும்.
We're talking about, many reforms being
எப்படி இருந்தாலும் கட்டுமான தொழில்துறை பணியாளர்கள் இன்னும் பெரும்பாலோர் முறைசாரா நிலையில பணி செய்ய முயற்சிக்கிறாங்க. அடிப்படையில ஆட்சேர்ப்பு மற்றும் பணியாளர் மேலாண்மை தளம் மூலம் கட்டுமானத்துறை பணியாளர்களை முறைப்படுத்த முடியும்.
யூபி, பீகார், மேற்கு வங்கம், இன்னும் சில மாநிலங்கள்ல இருக்கிற கிராமங்கள்ல உள்ள சிறிய நகரங்களுக்கு போய் கட்டுமான துறையில அதிகபட்ச புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை இந்த பிளாட்ஃபார்முக்கு கொண்டு வராங்க. அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாடு முழுவதும் இருக்க இந்த தொழிலாளர்களின் தேவைக்கு இந்த விநியோக தொகுப்பை பொருத்தமாக்கி அடிப்படையில இருபக்க சந்தையை உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கி அங்க தொழிலாளர்கள் இப்போ இந்த திட்டத்தை அணுக வழிவகுக்கும். ஒப்பந்ததாரர்கள் மற்றும் வேலைகளுக்கு இதுல விண்ணப்பிக்க முடியும். இப்போ திட்ட தலைவர் இல்லாம போனா அவங்க மறுபடியும் உள்ளூர் ஒப்பந்ததாரர்களை சார்ந்து இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. கூடுதலா அவங்க வேலை செய்யக்கூடிய முதலாளியின் மீது அவங்களுக்கு ஒரு சாய்ஸும் இருக்கும். அதனால அவங்க சுற்றுச்சூழல் அமைப்புல ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வராங்க. மேலும் இதுல முழு மதிப்பு சங்கிலியின் ஒரு பகுதியா தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அளவிடக்கூடிய மாதிரியை உருவாக்குது. வேலை வாய்ப்பு, பணியமர்த்தல், இணக்கம் மற்றும் பல யோசனை அவங்க செய்வதில் வெற்றி பெறாங்க. அடுத்த அரை பில்லியன் பிரிவிலிருந்து கட்டுமான தொழிலாளர்களின் முதல் இடமா நீங்க மாறுவீங்க. இந்த பிரிவுல இன்னும் ஒரு அளவிடப்பட்ட வீரர் இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால அவங்க உண்மையில மீண்டும் வெற்றி பெற்றாங்கன்னா அது அந்த பிரிவு சாத்தியமானது அப்படின்றதா நிரூபிக்கும். அதோட இத மற்றவர்களை நகல் எடுக்கவும் ஊக்குவிக்கும். ஒரு துறை அளவிலான தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடும்.
சர்வேஷ் சொல்றது ரொம்பவே சரிதான். சரியான காரணங்களுக்காக அதிகமான மக்கள் இந்த பிரிவுல நுழைய உத்வேகம் பெறுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் எதிர்காலம் கண்டிப்பா பிரகாசமா இருக்கும். ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு டியூன் செய்தமைக்கு நன்றி. நான் உங்கள் உத்சவ்.
அப்புறம் நான் உங்க நிவேதிதா. இதுதான் உங்க Smartphone Nation. அடுத்த அரை பில்லியன் மக்கள் தங்களோட எதிர்காலத்தை அதுவும் ஆன்லைன்ல எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படின்றத பத்தின ஒரு வித்தியாசமான பார்வை கொண்ட podcast.
இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Smartphone Nation YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ரேட்டிங் மற்றும் ரிவ்யூஸை ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் பாட்காஸ்ட்னு மட்டும் இல்லாம நீங்க கேட்கிற எல்லா ஆடியோ தளத்திலையும் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் மேலும் இந்த ஷோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இது பெரிய ஊக்கமா இருக்கும். ஸ்மார்ட் போன் நேஷனை நீங்க பிரத்யேகமா IVM podcast ஆப்லயும் இல்ல உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஆடியோ தளங்களையும் கேளுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த பாட்காஸ்ட நீங்க ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் கேட்கலாம். முக்கியமா இந்த சீசன் வெளிவர உதவன ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகணும். இந்தியாவோட அடுத்த அரை பில்லியன் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த துணிச்சலான எதிர்நோக்குடன் செயல்படும் ஆண்டர்பிரனர்ஸோட எப்படி ONI ஒன்றிணைந்து செயல்படுகிறது அப்படின்றத தெரிந்து கொள்ள omidyarnetwork.in பார்வையிடுங்க. மேலும் இந்த ஷோவை பத்தின உங்களோட விமர்சனங்களை நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்னா நம்ம ஹோஸ்ட்ஸ நீங்க ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணலாம்.
YVtravel42 அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில உற்சவ் மெமரி அவர்களையும், niv.prakasam அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில நிவேதிதா பிரகாசம் அவர்களையும், மேலும் @IVM podcast அப்படின்ற இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டர் பக்கத்துல எங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம்.